Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். India versus South Africa second test முடிஞ்சிருக்குது. அண்ட் சீரீஸையுமே இந்தியா டூ ஜீரோ அப்படின்னு சொல்லிட்டு ஒயிட் வாஷ் ஆயிருக்காங்க. இந்த ஹோல் சீரீஸ், இந்த மேட்ச் மட்டும் இல்லாமல் இந்த சீரீஸ்லயே நிறைய விஷயங்கள் டாக்கிங் பாயிண்டா இருக்கு. இந்த எல்லாத்த பத்தியும் யார்கிட்ட பேச போறோம் அப்படின்னா cricket commentator and analyst Pattabhiram அவரோட தான். வணக்கம் சார்.
வணக்கம் லியோ.
எப்படி சார் பாக்குறீங்க டூ ஜீரோ அப்படின்னு சொல்லிட்டு லூஸ் ஆனது? நீங்க முதல்ல இந்த கேமுக்கு வர்றதுக்கு முன்னாடி, இந்த சீரீஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரியான ஒரு ரிசல்ட் வரும் நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ணீங்களா?
கண்டிப்பா எதிர்பார்க்கவே இல்லைங்க யாருமே. அதாவது சவுத் ஆப்பிரிக்கன் சப்போர்ட்டர் கூட இல்லை, அவங்க தீவிரமான சப்போர்ட்டர், வேர்ல்ட் சாம்பியனோட சப்போர்ட்டர் கூட இந்த மாதிரி ரிசல்ட் அவன் கனவுல கூட கண்டிருக்க மாட்டான், கண்டிப்பா பெட் பண்ணிருக்க மாட்டான் கண்டிப்பா. பட் அதுதான் கேம் ஆஃப் cricket. நம்ம அடிக்கடி பேசுற மாதிரி குளோரியஸ் கேம் ஆஃப் அன்சர்டனிட்டிஸ். யாருக்கு அந்த நம்பிக்கை இருக்கோ அவன் தான் வின் பண்றான் அந்த கேம்ல. அதாவது புடிவாத குணம், ஒரு பர்சிவியரன்ஸ், பேஷன்ஸ், ஏலியன் சாயில்ல வந்து அடாப்ட் பண்றது, இதெல்லாம் தான் முக்கியமான வர்ச்சியூஸ். அதே மாதிரி partnership, bowling in partnership, batting in partnership, பவுமாவோட leadership, இது culmination, combination of all these factors தான். ஸோ யாருமே எதிர்பார்த்துக்க மாட்டாங்க. பட் அங்கதான் அங்க பியூட்டி இருக்கு. பட் மேபி நியூசிலாந்து வந்து அடிச்சிருக்காங்க, ஸோ அதுல இருந்து ஒரு பாடம் கத்துருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். முன்னாடி டிவிலியர்ஸ், ஜெயண்ட்ஸ், போலாக், அவன் இவன்லாம் வந்திருக்கான் முன்னாடி, டேல் ஸ்டெயின்லாம் வந்திருக்காங்க. எத்தனை வாட்டி வின் பண்ணதில்லை. இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு நான் I remember Murali கார்த்திக்லாம் debut series two தௌசண்ட்ல win பண்ணாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அப்போ போலாக் மாத்திரம் இருந்தாரு.
ம்.
என்னன்னா இன்னைக்கு after twenty five years New Zealand வந்து அடிக்கிறாங்க, எல்லாம் அடிக்கிறாங்க, ஐபிஎல் ஆடுறாங்க. ஸோ இந்தியா வந்து ஒரு ஹாப்பி ஹண்டிங் கிரவுண்டு, ஒரு ஃபேவரட் டெஸ்டினேஷன் மாதிரி. பின்னாடி ஜென்ரேஷன்ல வந்து பாய்காட்டு, ஆஸ்திரேலியன் பிளேயர்ஸு, இங்கிலீஷ் மென்லாம் வந்து டிண்டு ஃப்ரூட்டு, சாப்பாடு பிரச்சனை, அந்த பிரச்சனை, தண்ணி பிரச்சனை, ஹாஸ்பிட்டாலிட்டி, ஹோட்டல்லாம் சரியில்லைன்னு சொல்லிட்டு டெல்லி பெல்லி அப்படி இப்படின்னு கலாடா பண்ணுவாங்க. இப்போ இன்னைக்கு வேர்ல்டே ஒரு குளோபல் வில்லேஜ் ஆகி ஐபிஎல் வந்து கண்ணாபின்னான் காசு வந்து இந்தியா ஒரு டெவலப்பிங் நேஷன், மேசிவ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபெசிலிட்டிஸ்னால இந்தியா வேற காலிங் the shots, revenue அது இதுனால டிவி ரைட்ஸ்ல everybody is queuing up to come to India.
ம்.
So Steve Waugh சொல்லுவார் அப்பயே ஒரு ஃபைனல் ஃப்ரான்டியர் அது இதுன்னு சொல்லிட்டு வந்து டூ தௌசண்ட் ஃபோர்ல அவங்க வின் பண்ணாங்க. ஸோ இதே மாதிரி ஜெயண்ட் சைட்ஸ்லாம் வந்திருக்கு. பட் இந்த லாஸ்ட் பன்னெண்டு பதினஞ்சு மாசத்துல இந்தியா ஹோம்ல அடிபட்ட மாதிரி எவனுமே எதிர்பார்த்துருவாங்க. ஸ்பைன்லெஸ் டிஸ்பிளே ஆஃப் பேட்டிங்க, ரொம்ப புவர் போலிங்கும் பேச்சஸ்லாம் நல்லா போட்டோம் தவிர ஒரு மாதிரி டீமா யூனிட்டா ஃபைட் பண்ணல.
ம்.
Very very sad.
ம். Okay sir. நீங்க சொன்ன ஒரு விஷயம் தான். லாஸ்ட் ஒரு டுவெல் மந்த்ஸ்ல வந்து இந்தியா வந்து ஹோம்ல அடிப்பட்ட மாதிரி இது வரைக்கும் அவங்க அடிப்பட்டதே கிடையாது அப்படின்ட்டு. அண்ட் இந்த இதை வந்து கம்பீருடைய கோச்சிங் சைடு அவர்கள் கம்பீருடைய லீடர்ஷிப்லையுமே இதை லைட்டா கனெக்ட் பண்ணி நிறைய பேர் பேசுறத நம்மளால பார்க்க முடியுது. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க சார்? கம்பீரோட ரெஸ்பான்சிபிலிட்டியில எந்த எந்த அளவுக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்க நீங்க?
சி cricket டீம் பத்தி நம்ம நிறைய பேசிடுவோம். It's run by a captain எப்பவுமே. பட் நம்ம ஏற்கனவே ஒரு ஷோல பேசின மாதிரி Gambhir is totally out in not blame வர்த்தின்னு சொல்லவும் முடியாது. ஏன்னா யங் கேப்டன் பந்த் இப்பதான் இன்எக்ஸ்பீரியன்ஸ், ஃபர்ஸ்ட் கேமு. கில்லு இப்பதான் வந்திருக்காரு, ஜஸ்ட் டெஸ்டிங் the waters. England நல்லா ஆடினதுனால he feel settled. So ஒரு நார்த் ஜோன்ல இருந்து வரதுனால ஒரு senior player, world cup champion, ரெண்டு வாட்டி வின் பண்ணிருக்காருனால கொஞ்சம் அவரோட இன்டர்ஃபியரன்ஸ் இருக்கு. இருக்காம இருக்க முடியாது, டெஃபினட்டா இருக்கு. பட் செலெக்ஷன்ல எல்லாம் கொஞ்சம் ப்ராபப்ளி கண்ணா பின்னான்னு சஜஸ்ட் பண்ணி ஒரு கண்டினியூஸ் ரோல் இல்லாம நிறைய ஆல்ரவுண்டர்ஸ் டீம்ல போட்டு ஸ்பெஷலிஸ்ட் போடாம, நம்பர் ஃபோர் நம்பர் த்ரீ எல்லாம் ஸ்பெஷலிஸ்ட் போடாம, போலிங் ஆல்ரவுண்டர்ஸா பேட்டிங் ஆல்ரவுண்டரா நிதிஷ் ரெட்டிக்கு ஒரு எலிவேஷன், இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு selection over period of twelve months பண்ணதுனால ஸோ ஒரு ஒரு அந்த உள்ள அந்த அந்த கிளைமேட், ட்ரெஸ்ஸிங் ரூம் கிளைமேட்டே அன்செட்டில்டா ஆயிருக்கு. ஸோ டெஃபினட்டா கம்பீருக்கு ஒரு ரோல் இருக்குது. பட் ஜென்ரலா நீங்க கேட்டீங்கன்னா cricket teams are run by the captain. Coach சொல்லி கொடுக்கலாம், ஸ்ட்ராட்டஜைஸ் பண்ணலாம், ஒரு க்ளவ் எடுத்துன்னு போய் இப்படி பண்ணு அப்படி பண்ணு டாக்டிக்கலா சொல்லலாம். தவிர ஆக்சுவலா கேப்டன் தான் வந்து அந்த ஐடியாஸ் எடுத்துன்னு அசிமுலேட் பண்ணி இம்ப்ளிமெண்ட் பண்றது. ஸோ இந்த உதைக்கு கூட நீங்க கம்பீரோட நான் நினைக்கிறேன் ரிஷப் பந்தோட கேப்டன்சிக்கு தான் நீங்க பிளேம் அசைன் பண்ணணும்னா மெஜாரிட்டி ஆஃப் the blame கேப்டனுக்கு தான் போகணும். ஸோ கில்லு வந்து சரியா பண்ணலன்னா கில்லு மேல தான் பிளேம். அதே மாதிரி போன வாட்டி ரோஹித் சர்மா பண்ணல சரியா நியூசிலாண்டோட. ஸோ அதே தான் கான்டெக்ட்ல ஆஸ்திரேலியன் டூர்ல ரொம்ப சுமாரா இருந்தது. ஸோ அப்போ பும்ரா ஒரு கேம் வின் பண்ணி கொடுத்தாரு பர்த்ல, அதுக்கப்புறம் அடிபட்டோம். ஸோ ஜென்ரலா பாத்தீங்கன்னா cricket டீம்ஸ் அன்லைக் ஃபுட்பால், அவன் ரெஃப்ரி வெளியில இருந்து எல்லாத்தையும் ஆல்டர்னேட் பண்ணுவான், பெஞ்ச்ல இருந்து யார் உட்காரணும் ஆடணும் எல்லாத்தையும் டிசைட் பண்ணுவான். But cricket teams run by a captain. So captain தான் is blame worthy. டெஃபினட்டா அதான் gautham gambhir ஹேண்ட் ஹோல்டிங் பண்றாரு, இன்டர்வீன் பண்றாரு. செலெக்ஷன்லாம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் டைனாமிக் என்டர்பிரைஸ்ன்ற காரணத்தினால என்ன ஆயிடுச்சுன்னா கன்ஃபியூஷன் வந்துச்சு, இன்னோவேஷன் போய் கன்ஃபியூஷன் வந்துச்சு. ஸோ அதனாலதான் ஒரு காரணம் நான் நினைக்கிறேன்.
ஓகே, நம்ம இப்போ நீங்க சொல்றீங்க ஏன்னா இதே மாதிரியான ஒரு விமர்சனத்தை நம்மளால நிறைய இடத்துல பார்க்க முடியுது. ஏன்னா கேப்டன் ஏன் பிளேம் பண்ண மாட்டீங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்றாங்க. Rohit is to be blamed, okay fine. Gill மேலையும் பிளேம் வைக்கிறோம், ரிஷப் பண்ட் மேலையும் பிளேம் வைக்கிறோம். ஏன்னா மூணு பேருமே பேக் டு பேக் ஃபெயில் ஆறாங்க அப்படின்னும் போது கேப்டனை தாண்டி ஏதோ ஒரு விஷயம் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்ற மாதிரியான ஒரு ஒரு எண்ணம் வரதானே சார் செய்யும். இப்போ கம்பீர் மாதிரியான இப்போ ஓகே கேப்டன் மட்டும் மாறுறீங்க, ஏன் கோச் ஓட்டே மாத்தி பாருங்களேன் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு ஒப்பீனியன் வரதானே சார் செய்யும்.
கண்டிப்பா வரும். பட் என்னன்னா gautham gambhir இப்பதான் just one year into the circuit. என்னன்னா மாத்தி மாத்தி அடி, போன செப்டம்பர்ல வந்தாரு பங்களாதேஷோட அடிச்சோம் நம்ம. ஓகே, அது எதிர்பார்த்து தான் பங்களாதேஷோட அடிக்க வேண்டியதுதான். அஸ்வினோட நல்ல அட்டகாசமான ஆட்டம் இங்க சேப்பாக்கல அதெல்லாம் வந்து எல்லாம் நல்லா போயிருந்தது. அப்புறம் நியூசிலாண்டோட கொஞ்சம் இருமாப்புனால எதிர்பார்க்கல, டேர்னிங் ட்ராக்ஸை போட்டாங்க. பாத்தீங்கன்னா அவன் சாண்ட்னரும் மற்ற போலர்ஸும் அந்த ஆஃப் ஸ்பின்னர் அது இது எல்லாம் வந்து நம்மளே வந்து ஏறி மிதிச்சிட்டாங்க. அதுக்கு அப்பாற்பட்டு ஆஸ்திரேலியா போனோம், பும்ரா கேப்டன்சில பேர்த்ல ஆடணும், ரோஹித் ஆடல. அதுக்கப்புறம் ரோஹித் வந்ததுக்கு அப்புறம் ஒரு கன்ஃபியூஷனு, நடு சீரீஸ்ல அஸ்வின் வந்து பேக்கப் பண்ணிட்டு வந்துட்டார், ஒரே ஒரு பிங்க் பால் ஆட்டு வந்துட்டாரு. அதுக்கப்புறம் அடிபட்டதுக்கு அப்புறம் நீங்க விராத் இல்ல, ரோஹித் இல்ல, இங்கிலீஷ் டூர் முன்னாடி. ஸோ அதுக்கப்புறம் இங்கிலீஷ் டூர்ல டூ ஈச்ன்ற மாதிரி முடிச்சோம். Gill கேப்டன்சி எலிவேட் பண்ணாங்க. ஸோ இதெல்லாம் இந்த கான்டெக்ட்ல பாத்தீங்கன்னா நிறைய டாசிங் அண்ட் டேர்னிங், நிறைய சேஞ்சஸ் டீம்ல. டெஃபினட்டா Gautam Gambhir should own up responsibility. But ஆனா cricket டீம்ஸ் ஒரு ஸ்டர்டி கேப்டன் இயன் சாப்பலோ, ஒரு ஒரு மகேந்திர சிங் dhoniயோ, இல்ல சௌரவ் கங்குலியோ, மைக்கேல் வானோ, இங்கிலாந்துல ஆஷஸ் வின் பண்ணவனோ, இல்ல ஆண்ட்ரூ ஸ்ட்ராஸோ, இந்த மாதிரி லெஜெண்டரி குட் கிரேட் ஸ்கிப்பர்ஸ்லாம் இது என் டீம் அப்படின்னு they own up the responsibility. இங்க அன்பார்ச்சுனேட்லி இவன் நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே திருப்பி திருப்பி கிளி மாதிரி சொல்ற மாதிரி எல்லாமே இப்பதான் அப் அண்ட் கம்மிங் கேப்டன்சி ரோலுக்குள்ள பூடுறாங்க. பந்தா இருக்கட்டும், கில்லா இருக்கட்டும். ஏன்னா one or two players like Gill இப்பதான் சர்க்கியூட்குள்ளேயே ரெட் ஹாட் ஃபார்மா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காரு. எல்லா ஃபார்மேட்ஸ் ஆடுறாரு, ரெகுலரா இருக்காரு. நீங்க பிளேயராவே ரெகுலரா இல்லைன்னா எப்படி நீங்க கேப்டன்சி மேண்டில் வந்து ஹேண்டில் பண்ண போறீங்க? சோ இதுல என்ன பிழைனா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நிறைய பிளேயர்ஸ் பர்சனல ஸ்பெஷலிஸ்டா எடுக்கல உங்களுக்கு. ஸோ அதை வந்து கொஞ்சம் out of the box thinking பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க இதை மாத்திரம் இல்லை, நம்ம ஏற்கனவே ஷோல பேசணும். டி டுவெண்ட்டில கூட ஹர்ஷ்தீப்க்கு நிறைய ரெஸ்ட், ராணாவை சப்போர்ட் பண்றது, அதே மாதிரி பேட்டிங் ஆர்டர்ல அபிஷேக் தவிர எல்லாரையும் திருகி விடுறது. ஓகே, டி டுவெண்ட்டி கூட இன்னும் அஞ்சு அஞ்சு மேட்ச் இருக்குது, நாளைக்கு சவுத் ஆப்பிரிக்காவோட இருக்கு, நியூசிலாண்டோட இருக்கு, இன்னும் வேர்ல்ட் கப்புக்கு ப்ரிப்பரேஷன் டைம் இருக்குன்னு சொல்லிட்டு கூட அதை கடந்து போயிடலாம். பட் டெஸ்ட் மேட்ச் வந்து நம்ம அவ்வளோ ரெகுலரா ஆடுறது இல்லை. ஸோ அந்த கான்டெக்ட்ல நீங்க எவன் ஹானஸ்டா ஃபெய்த்ஃபுல்லா ரஞ்சி டிராபி ரன்ஸோ ரெட் ஹாட் ஃபார்ம்ல ஆடுறானோ அவனை தான் எடுக்கணும். இப்ப ரெட்டி ரெட்டியோட எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்க. ஒரு பேர்த்ல ஒரு நூறு அடிச்சாரு, சூப்பரா ஆடினார், எல்லாம் ஃபைன். அதுக்கப்புறம் என்னாச்சு, இன்ஜுரிஸ், அவருக்கு அந்த அளவுக்கு சோபிக்கல, நிறைய ரெட் பாலும் ஆடல, எடுக்கிறாங்க இன்ஜுரி, திடீர்னு போறாரு, ஏ டீம்ல இருந்து சமன் பண்றாரு. ஒரு டீம் ஃபுல்லும் ஒரு நாலஞ்சு ஸ்பின்னர்ஸ் வச்சு ஆடினாங்க, ஒருத்தரோ ரெண்டு பேரோ கிராஸ்லி அண்டர் போல்டு. இந்த கேம்ல பாத்தீங்கன்னா ஆல்ரவுண்டர்ஸ் சொல்லி ஜுரேல் ஒரு allrounder, okay red hot form, Jurel selection கூட டிபேட்டபிள்னு சொல்ல முடியாது. ஆனா poor choice of shot selection, அவருக்கு ரெண்டு மூணு நாளைக்கு தூக்கமே வராது, பெரட்டி எடுக்கும் அந்த மாதிரி ஷார்ட்ஸ், அந்த மாதிரி அவுட் ஆயிடும்.
ம். ம்.
ஏன்னா இன்ஃபார்ம் பிளேயர் எட்டு இன்னிங்ஸ்ல நாலு நூறு அடிச்ச பிளேயர் இப்படி இப்போ. ஸோ ரெட்டி மாதிரி செலெக்ஷன் ஏன் கருண் நாயருக்கு ஏன் ஒரு ரிவார்ட் பண்ணக்கூடாது? Gill இல்லாத சமயத்துல ஒரு out of the box leftist திங்கிங்கா கருண் நாயரை சமன் பண்ணிருக்கலாமே.
ம்.
இந்த மாதிரி பிரிட்டில் பேட்டிங் ஆர்டர்ல லெஃப்ட் ஹேண்டர் எல்லாம் ஷாம்போலிக்கா இருக்கச்ச, சுந்தர் தவிர எவனும் நல்லா ஆடாத சமயத்துல ஒரு ரைட் ஹேண்டர் இங்க லட்ச ரன் அடிச்ச கருண் நாயர் என்ன பண்ணார் தப்பு?
ம்.
அவர் திருப்பி வந்து ஓகே இங்கிலாந்து டூர்ல சுமார் ரிட்டர்ன்ஸ் அவரை ஒதுக்கி விட்டா கூட இருநூறு ரன் நாலு டெஸ்ட்ல அடிச்சா கூட இங்க வந்து Karnataka double hundred one eighty அடிச்சு ரெட் ஹாட்டா இருக்காரு.
ம்.
சோ நீங்க அவரை எடுத்து இருக்கலாம்.
ம்.
சோ இது வந்து வைசர் ஆஃப்டர் the ஈவெண்ட்னு இல்லை, இதெல்லாம் ப்ரூவிங் தான், சோசியல் மீடியால இருக்கு, எல்லாரும் பேசுறாங்க.
ஓகே.
பட் ஒரு என்னன்னா இவங்க ஒரு கண்டினியூட்டி அப்படி இப்படின்னு ஒரு பிளேயர் எடுத்துடுறாங்க, கண்டினியூட்டி இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு பர்செப்டிவா இவன் நிறைய நாள் சான்ஸ் கொடுக்கணும் சான்ஸ் கொடுக்கணும் பண்ண போய் ஒரே மாதிரி மடில்டு ஆயிடுத்து. நான் சொன்ன மாதிரி திருப்பி திருப்பி சொல்ற மாதிரி கண்ணா பின்னான்னு டைனமிக்கா இருக்கணுன்ற பிரச்சனை இல்ல. எந்த டீம்ல எந்த பிச்சில் எந்த மாதிரி பிச்சில் ஆடணும், யாரோட ஆடுறோம் அப்படி இப்படின்லாம் டெஸ்ட் பண்ணாம போதாத்துக்கு பிளேயர்ஸ்க்கும் கலெக்டிவ் மெல்ட் டவுன், அந்த இருமாப்பு, லேக் ஆஃப் அப்ளிகேஷன், அந்த will to fight எல்லாம் சேர்ந்து கம்பைனா அடிச்சுட்டுங்க. இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டு வின் பண்ணா வச்சுக்கோங்களேன், எல்லாத்தையும் கார்பெட் அடியில தள்ளிடலாம். ஒரு நாள் டூ பிளேயர்ஸ் ஃபார்மே இல்லைன்னா கூட பேசஞ்சரா போனா கூட தள்ளிடுவாங்க. இப்போ கலெக்டிவ் மெல்ட் டவுன் டீமாவும் இண்டிவிஜுவலாவும் melt down, barring maybe one or two sporadic performance.
ம்.
அது கூட பங்களாதேஷ் வெஸ்ட் இண்டீஸோட தான் சொல்லலாம். பெரிய சைட்ஸோட கண்ணாபின்னான்னு அடிபட்டோம்.
ஓகே. Okay sir. இந்த சீரீஸை பார்த்துட்டோம்னா பிளேயர் ஆஃப் the series வந்து ஹார்மருக்கு கொடுத்துருக்காங்க. யூஸ்வலாக என்னன்னா இந்தியாவுக்கு வந்துட்டோம் அப்படின்னாலே இந்தியா இந்தியாவில் உள்ள ஸ்பின்னர்ஸ் யாராச்சும் ஒருத்தவங்க பயங்கரமா ஷைன் பண்ணுவாங்க. இப்போ ரீசெண்ட் ஒரு ட்ரெண்ட் நம்ம பார்க்குறோம், இந்தியன் ஸ்பின்னர்ஸை விடவும் ஓவர்சீஸ் ஸ்பின்னர்ஸ் வந்து நல்லாவே ஷைன் பண்றாங்க இன் இந்தியா. அதுவும் அதே மாதிரி இந்தியன் பேட்டர்ஸ் வந்து ஆப்போசிட் டீமோட ஸ்பின்னர்ஸ் ஈஸியா சக்கம் பாரதியும் நம்மளால பார்க்க முடியுது. இது எப்படி சார் நம்ம புரிஞ்சுக்கிறது? ஒண்ணு அந்த ஓவர்சீஸ் ஸ்பின்னர்ஸ் வந்து கொஞ்சம் பெட்டர் யூஸ் டு இந்த இந்தியன் கண்டிஷன்ஸ் அப்படின்ற மாதிரி பார்க்கலாமா, இல்ல இந்தியன் பேட்டர்ஸ்க்கு ஸ்பின் ஆட தெரியல அப்படின்ற மாதிரி நம்ம பார்க்கலாமா சார் அதை?
சரி, ரெண்டா பிரிச்சுக்கலாம். இதை இந்தியன் பேட்டர்ஸ் ஸ்பின் ஆட தெரியலன்னா இப்ப ரஞ்சி டிராஃபில முன்னாடிலாம் ஸ்பின்னு தான் இருக்கும். நம்ம எல்லாம் வளர்ற காலத்துல டேர்ன் ஆஃப் the millennium வரலையும் எல்லா ஃபர்ஸ்ட் டிவிஷன் சைட்லயே எங்க ரெண்டு மூணு இந்தியன் பிளேயர்ஸே ஆடுவாங்க டில் டுவெண்ட்டி இயர்ஸ்.
ஓகே.
சென்னை லீக் அவ்வளோ காம்படிட்டிவா இருக்கும். அதுக்கு அப்பாற்பட்டு இந்தியா சவுத் ஜோன்லாம் வேற லெவல். ஸோ இப்போ என்னன்னு பாத்தீங்கன்னா கிரீன் சீமரா போட்டு நம்ம ஏற்கனவே ஒரு ஷோல பேசின மாதிரி ஷம்மி என்ன, உமேஷ் யாதவ் என்ன, இஷாந்த் சர்மா என்ன, ஜஹீர் கான் என்ன, அதுக்கப்புறம் எவ்வளவு போலர்ஸ் நம்ம சொல்ல சிராஜ் என்ன, அது என்ன, பிரசீத் என்ன, வெயிட்டிங் இந்த விங்ஸ் இவ்வளோ ப்ரொடியூஸ் பண்ணிருக்கோம்னா கிரீன் டெக்ஸ், பேசி ஹார்ட் பவுன்சி சர்ஃபேஸ், அடிக்கடி ஆஸ்திரேலியா போறதுனால அந்த ப்ரிப்பரேஷனு. ஸோ அந்த மாதிரி ஒரு ஓவர் சீரீஸ்ல வின் பண்ணணும்னா பேஸ் இருக்கணும் பேஸ் இருக்கணும்னு எம்பசிஸ்னால பேஸ் ட்ராக்ஸா இருக்குது. அக்டோபர்ல இருந்து ஒரு மாதிரி கிரீனா இருக்கு. மழை காலத்துல உங்களுக்கு வந்து டேர்னிங் ட்ராக்ஸ் ட்ரையா இருக்கிறது இல்ல. ஸோ இந்த கான்டெக்ட்ல பாத்தீங்கன்னா பிளேயர்ஸ்க்கு அவ்வளோ எக்ஸ்போஷர் இல்ல.
ம்.
ரெட் பால் கிரிக்கெட் நிறைய ஆடுறது இல்ல. கண்ணா பின்னான்னு டி டுவெண்ட்டி மேட்சஸ், கண்ணா பின்னான்னு O D I matches, every year World Cup வந்து இருக்குது. ஒயிட் பால் கிரிக்கெட் ஒரு மாதிரி இதை வந்து ஒரு மாதிரி அம்ப்ரல்லா மாதிரி மூடிட்டு அப்படியே ஷெல்டர் பண்ணிட்டு இதை ரெட் பால் கிரிக்கெட். இது பேட்ஸ்மேனோட நான் எக்ஸ்போஷர். அதுக்கு அப்பாற்பட்டு ரொம்ப டெக்னிக்கலா போகணும்னா ஸ்வீப் ஷாட் எம்ப்ளாய் பண்றது இல்ல, காலில் வந்து என்னவோ சோல்டரிங் அயன் பண்ண மாதிரி அந்த ஃபுட் ஒர்க் இல்ல, பாதரசம் இல்ல, இறங்கி இறங்கி ஆட முடியல, அந்த மனநிலை இல்ல, தேங்கி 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 ஸோ ஆடுறதுனால கிரீஸ்லயே ஒரு மாதிரி ஒரு ரேபிட் வந்து ஒரு ஹெட்லைட்ல மாட்டிக்கிற மாதிரி மாட்டிக்கிறாங்க பேட்ஸ்மேன்.
ம்.
போலர்ஸ் பொறுத்தவரையிலும் டேர்னிங் ட்ராக்ல யார் வேணா போட்டுடலாம் இல்லையோ, ஒரு காயின்ல போட்டா அது பிச்சு வேலையை செஞ்சிடும்.
ம்.
சிம்பிளிஸ்டிக்கா இருந்தா போறோம். நீங்க எக்ஸாஜுரேட்டடா டேர்னுக்குன்னு பண்ணும்.
ம்.
அதுதான் ஓவர்சீஸ் போலர்ஸ் பண்றான். விக்கெட் டு விக்கெட் போடுறான், கொஞ்சம் வேரியேஷன் இருக்கு. ஆர்மர் மாதிரி போலர்ஸ் நீங்க சொன்ன மாதிரி ஆயிரம் விக்கெட் ஏதோ எக்ஸஸ் எஸ்எக்ஸ்ல லீக்லாம் கவுண்டிலாம் எடுத்து வந்தனால அந்த எக்ஸ்பீரியன்ஸ் முப்பத்தஞ்சு வயசு வேற.
ம்.
So he's in the best age of his life, form of his life.
ம்.
ஸ்பின்னர்ஸும் they mature with age உங்களுக்கு. ஸோ அந்த ஏஜ் இருக்கிறதுனால, ஸோ வாஷிங்டன் பாருங்க எந்த அளவுக்கு போலிங் போட்ட, போன வருஷம் ஒரு பன்னெண்டு ஃபார் எடுத்தாரு சொல்லு, போ பூனேல லார்ட்ஸ்ல எடுத்தா தவிர அவருக்கு அந்த அளவுக்கு கண்டினியூஸா சான்சஸும் கிடைக்கிறதுல, சோபிக்கிறதும் இல்லை.
ம்.
ஜடேஜா பத்தி நேத்திக்கு ஷோலே பேசணும். டேர்னர்ஸ்ல ஹாஸ்டைலா இருக்காரு, பட் பேரன் ட்ராக்ல குட் விக்கெட் போலர்னுவான் கிரிக்கெட்ல. குட் விக்கெட்ல நீங்க கண்ட்ரோல் பண்ணுது, அது எப்படி பண்ணணும்னா காத்துல தான் பண்ண முடியும். அந்த பேரபோலிக் ஆர்க்கு, அந்த ரெவல்யூஷன்ஸ், நீங்க அந்த சட்டில் வேரியேஷன்ஸ், கிரீஸை யூஸ் பண்றது, அதெல்லாம் வந்து it's work in progress.
ம்.
அது வந்து it will take time உங்களுக்கு. எல்லாமே போலர்ஸ் யங்கு, போதாதுக்கு எக்ஸ்போசரும் இல்லை.
ம்.
அந்த குட் விக்கெட் குல்தீப் கொஞ்சம் டைனி பிட் டிசப்பாயின்மெண்ட் டெஃபினட்டா. ஏன்னா த்ரீ ஃபார் எடுத்தாரு, ரோடுன்னு சொன்னாரு, அதுக்கும் அப்பாற்பட்டு நல்லா போட்டாரு. மேபி அந்த செகண்ட் மார்னிங் அவங்கள வந்து அந்த அளவுக்கு ரன் அடிக்க விட்டோம் பாருங்க, அது ரொம்ப கிரிட்டிக்கலா போயிட்டு. நம்ம பேசின மாதிரி முன்னூத்தி இருபத்தஞ்சுக்குள்ள அடிச்சிருந்தா கூட யாருக்கு தெரியும், என்னமோ என்னமோ ப்ரெஷர் கூட லெசண்டா இருக்கலாம், நல்லா ப்ரொடியூஸ் பண்ணிருக்கலாமோ என்னவோ.
ம்.
But having said that, full salutations to South Africa. நீங்க சொன்ன மாதிரி ஓவர்சீஸ் ஸ்பின்னர்ஸும் அட்டகாசமா ஆடி, ஹார்மர் ஒரு ஓவர்சீஸ் ஸ்பின்னர், அதுவும் இந்தியன் கண்டிஷன்ஸ்ல வந்து ஒரு man of series. Dale Steyn கிடையாது, போலக் இல்ல, மோர்னே மார்க்கல் இல்ல, ஹார்மர் வந்து எடுக்கிறாருன்றது.
ம்.
யான்சனும் அட்டகாசமா போலிங் போட, அவரையும் மறக்க கூடாது.
Yeah.
So full salutations to South Africa for அடாப்டிங்க.
ம்.
அந்த வார்த்தை தான், அடாப்ட் பண்ணிக்கணும் சுச்சுவேஷனுக்கும் பிச்சுக்கும்.
ம். ம்.
அவன் பெட்டரா அடாப்ட் பண்ணிட்டான், they they turn out to be winners. அவ்வளவுதான், சிம்பிள் ட்ரூத் அதான்.
ம். Okay sir. And ஒருவேளை இந்தியா வந்து இப்போ ஓவர்சீஸ் வேற ஏதாச்சும் ஒரு டீம் வந்தோம்னா எங்களெல்லாம் இந்தியால வந்து பீட் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரியான ஒரு ஓவர் கான்ஃபிடென்ட்டா இருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா சார் இந்த ஹோல் டீமே?
ஓவர் கான்பிடன்ட்னா அதான் இருமாப்பு டெஃபினட்டா இருக்கு. ஓவர் கான்பிடன்ட்னா சி வெளியே எவனும் அட்மிட் பண்ண மாட்டான்.
ம்.
பட் என்னன்னா இது வந்து பிச்சு வேலை செஞ்சிரும் அப்படின்னு, பிச்சு வேலை செஞ்சா கூட கொல்கட்டா மாதிரி ஒரு டயபாலிக்கல் ரேஜிங் டேர்னர் கொடுத்தீங்கன்னா கூட நீங்க வந்து சரியா போலிங் போடணுமே, காயின்ல போடணும், ஒரு ஹேண்ட் கர்ச்சீஃப்ல போடணும், ரெப்படிட்டிவா கன்சிஸ்டன்டா இருக்கணும் இல்லையா?
ம். ம்.
சோ அந்த எஃபர்ட்டை போடணும்.
ம்.
நீங்க ஓவரா டிராமாட்டிக்கா அந்த மேஜிக் பால் அது இதுன்னு ட்ரை பண்ணாம நீங்க ஒரு கன்சிஸ்டன்சி வேணும் டெஃபினட்டா. லெங்த் அது இதெல்லாம் ரொம்ப ரொம்ப கன்சிஸ்டன்டா இருக்கணும். ஸோ அது அன்பார்ச்சுனேட்லி இல்லாததுனால தான் இந்த பிழைன்னு நினைக்கிறேன். பேட்ஸ்மேனும் அதே மாதிரி அடாப்ட் பண்ண முடியல நம்மளால, அந்த பிக் இன்னிங்ஸ் அந்த தாகம் இல்லை. சி ஒரு நாற்பது ஐம்பது முப்பதெல்லாம் வேலைக்கு ஆகாது, அது டாப் ஆர்டர் பிளேயருக்குலாம் வேலை.
ம்.
They have to dig in and get a big score. Most importantly இது எப்படின்னா நத்திங் சக்சீட்ஸ் லைக் சக்சஸ்ன்னுவான் இங்கிலீஷ்ல. அதே மாதிரி ஃபெயிலியர் அதே தான்.
ம்.
நீங்க ஃபெயில் ஆயிட்டீங்கன்னா அந்த ஃபெயிலியர்ன்ற அந்த ரட் இருக்குல்ல, அந்த குயிக் சாண்ட், அதுல இருந்து உதறி விட்டு வெளில வரத்துக்கு பயங்கரமான கரேஜ், பயங்கர செல்ஃப் பிலீஃப் வேணும்.
ம்.
அது அது இருந்தாதான், அதுக்கும் அப்பாற்பட்டு கண்ணா பின்னான்னு உழைக்கணும், லட்ச பால் நெக்ஸ்ட்ல அடிக்கணும், போலிங் போகணும். ஸோ அது காம்பினேஷனா அந்த நம்பிக்கை, அந்த ஈகோ சிஸ்டம் அதெல்லாம் கொடுத்து இருந்தாதான் நீங்க ஃபெயிலியர்ஸும் ரெப்படிட்டிவா இல்லாம இருக்கிறதுக்கு நீங்க பாத்துக்க முடியும். So India very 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 tough பிளேஸுங்க with respect to test match cricket, particularly at home. என்னன்னா ஒரு ஆறுதல், நம்ம அன்னைக்கே பேசணும், பத்து பதினோரு மாசத்துக்கு மேட்ச் கிடையாது, ஸோ டெஸ்ட் மேட்ச் கிடையாது.
ம்.
ஸோ கொஞ்சம் ரெஸ்ட் பண்ணலாம், மனசெல்லாம் ரெஸ்ட் பண்ணலாம்னு நினைக்கிறேன் டெஃபினட். ஏன்னா இதுக்கப்புறம் ஐபிஎல் ஆக்ஷன்ஸ் வந்துடும், மினி ஆக்ஷன் அபுதாபியில, அது ஒரு வேர்ல்ட் சாம்பியன்ஷிப்பு, அதுக்கப்புறம் What ever what ever எல்லாம் வந்துனே இருக்கு.
<laughs> ம். ம்.
ஐபிஎல் இருக்குது. ஸோ எல்லாம் ஒயிட் ஷர்ட், அப்போ ஒயிட் ஷர்ட்டுக்கு பதிலா கலர் டி ஷர்ட் போட்டுக்கின்னு அந்த பிரான்ச்சைசி cricket அது இது ஐபிஎல், அதுக்கப்புறம் அவ்வளோ.
ம். <laughs>
That's the way life கோஸுங்க. நான் ஏற்கனவே சொன்ன ஆஸ்திரேலியன் டூர் அடிப்பட்டோம், அதுக்கப்புறம் சாம்பியன்ஸ் அடிச்சோம், அப்புறம் இங்கிலீஷ் டூர் போனோம், ரீபில்டிங்கு அது இதுன்னு.
ஓகே. ம்.
ஓகே, இங்கிலீஷ் டூர்ல வந்து நல்லா தான் போயிருந்தது.
ம்.
வந்ததுக்கு அப்புறம் டைனமிக் செலெக்ஷன் அது இதுன்னு கொஞ்சம் திருக்கி விட்டு அன்பார்ச்சுனேட்லி பிளேயர்ஸ் பொறுத்தவரையும் இதை ஒத்துக்க மாட்டான்.
ம். ம். ம்.
டெஃபினட்டா பிளேயர்ஸ் பொறுத்தவரையும் ஒரு சான்ஸ் கிடைச்சா கூட, இவ்வளவு கோடி பேர்ல ஒரு சான்ஸ் கிடைச்சா கூட they would like to own the responsibility.
ஓகே.
நான் ஒரு சான்ஸ் கிடைச்சாலும் அடிக்கணும் அப்படின்னு சுந்தர் சொல்றா பாருங்க.
ம்.
நிறைய பேருக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டியே கிடைக்கிறது இல்ல. So I don't want feel bitter.
ம்.
எந்த ரோல் இருந்தாலும் நான் அடாப்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். அந்த பாசிட்டிவ் மைண்டு எப்பவுமே எல்லாருக்குமே இருக்குமானா அது சந்தேகமான விஷயம் தான். ஸோ சுந்தருக்கு இருக்குன்றது, சென்னை சேர்ந்த சுந்தருக்கு இருக்குன்றது பாராட்ட வேண்டிய விஷயம்.
ஓகே.
ஸோ அந்த மைண்ட் செட் தான் எப்ப பார்த்தாலும் தேவை உங்களுக்கு. ஏன்னா கிரிக்கெட்ல ஃபெயிலியர் is always லர்க்கிங்க. Failure is always there.
ம்.
It's game of failures. But ஆனா நீ நல்லா இருக்கச்ச காற்றுள்ளவரை சுருட்டி கொள்ளுன்ற மாதிரி நல்லா இருக்கச்ச you must make it big and bold.
ம். ம்.
அது அன்பார்ச்சுனேட்டா நம்மளால கன்சிஸ்டன்டா பண்ண முடியல.
Okay sir. ஆ sir மொத்தம் ஒரு நாலு பிளேயர்ஸ பத்தி நான் கேட்கணும்னு நினைக்கிறேன். அவங்களோட ஃபியூச்சர் என்னவா இருக்கும் அப்படின்றத நீங்க சொல்லிட்டீங்க அப்படின்னா, அத அதோட நம்ம முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன் சார். அதுல ஃபர்ஸ்ட் நான் கேட்கப்போற ப பிளேயர் வந்து யாருன்னா ரிஷப் பண்ட். அவரோட ஃபியூச்சர் இன் டெஸ்ட் கிரிக்கெட்ல எப்படி எப்படி இருக்குதுன்னு நினைக்கிறீங்க சார்? இந்த டீம்ல அவரோட ரோல் என்னவா இருக்கும்?
இல்ல இல்ல அவர் டெஃபினட்டா இருக்க போறாரு, அவரை பத்தி சந்தேகம் இல்லை. இது ஒரு ஆபரேஷன் தான் டெஃபினட்டா. ஓகே, ரொம்ப புவர் ரிட்டர்ன்ஸ், இன்ஜுரிக்கு அப்புறம் வராரு, வெஸ்ட் இண்டீஸோட ஆடல, இங்க ஆடினாரு. இது கூட கொஞ்சம் ப்ரிப்பரேட்டரியா சவுத் ஆப்பிரிக்கா ஏவோட ஒரு நைன்டி அடிச்சாருன்னு நினைக்கிறேன். இந்தியா ஏவை லீட் பண்ணி அடிச்சாரு, ஃபார்ம்ல தான் வந்தாரு. He has done the goods. ஆளும் ட்ரிம்மா ஃபிட்டா அத்லெட்டிக்கா தான் இருக்காரு. அந்த அக்ரோபாட்டிக் ஸ்கில்ஸ், கீப்பிங் கீப்பிங்லாம் வரும், பெரிய பிழை கிடையாது. மேபி கேப்டன்சி பேர்டுனால கொஞ்சம் கடுகத்தன ப்ராபப்ளி ஒரு இரிட்டேஷன் இருந்திருக்கலாம், அவரால் அடாப்ட் பண்ண முடியல. Maybe one or two choice of shot selection யார் சொல்லி தருதுங்க? அடிக்கச்ச கண்ணை தொட்டு ஒத்திக்கலாம் மாதிரி இருக்கு. ரிஷப் பந்த் இங்கிலாந்து டூர்ல பாத்திருக்கோம், ஆஸ்திரேலியால பாத்திருக்கோம், எல்லா இடத்துலயும் பாத்திருக்கோம்.
ம்.
அஞ்சாறு டெஸ்ட் மேட்ச் ஹண்ட்ரட் வச்சிருக்காரு. dhoni மேல ஆவரேஜ் வச்சிருக்காரு. dhoni ஓவர்சீஸ்ல ஒரு நூறு அடிக்கலங்க, ரிஷப் பந்த் நாலு அஞ்சு நூறு வச்சிருக்காரு.
ம்.
ஸோ அந்த கான்டெக்ட்ல சொல்றேன். ஸோ ரிஷப் பந்த் ஃபியூச்சர்லாம் செக்யூர் தான் டெஸ்ட் மேட்ச்ல.
ம்.
ஜஸ்ட் that அந்த இன்ஜுரிக்கு அப்புறம் வச்ச கொஞ்சம் அன்பார்ச்சுனேட்லி பேக் டு பேக் வந்து ஃபெயிலியர்ஸ். பட் அவரும் வந்து Is sound bytes அது இதெல்லாம் பாத்தீங்கன்னா is willing learner and student of the game தான்.
ம்.
So definitely is going to come back roaring. ஏஜும் இருக்குது போதாத்துக்கு, அவர் ஏஜ் இருக்கு, ஃபிட்னஸ் இருக்கு, எல்லாம் இருக்கு. ஒரு ஒன் ஆர் டூ ஃப்ரீக்கிஷ் இன்ஜுரிஸ்னால அவருக்கு அவே ஃப்ரம் the game வந்து தவிர his future as a test match keeper is secure, சந்தேகமே இல்லைங்க.
Okay sir. நான் நெக்ஸ்ட் கே எல் ராகுலோட ஃபியூச்சர் எப்படி இருக்க போகுது sir?
K L ராகுல் is getting long in the டூத்ன்ற மாதிரி one or two beautiful displays இங்கிலாந்துல, சவுத் ஆப்பிரிக்கால, ஏலியன் கண்டிஷன்ஸ்ல எங்க போனாலும் வெஸ்ட் இண்டீஸ்ல போய் டி டுவெண்ட்டில முன்னாடி நூறு அடிச்சாரு, எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு. அதுக்கு அப்பாற்பட்டு பாத்தீங்கன்னா ஒன் டேல என்ன ஆர்டர் கொடுத்தீங்கனாலும் ஃபோரோ ஃபைவோ ஆடுறாரு. இப்போ ஒன் டே கேப்டன் அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. பிரான்ச்சைசில ரெட் ஹாட் ஃபார்ம், ஆஸ்திரேலியன் டூர்ல அட்டகாசமா ஆடிருக்காரு, பவுன்சி பிச்சஸ்ல ஆடுறாரு.
ம்.
பட் என்னன்னா ஒரு கன்சிஸ்டன்சி இல்லை அன்பார்ச்சுனேட்லி. நம்ம வந்து இங்கிலீஷ் பிளேயர் வந்து கிராலிய வேணா ஒரு ரஃப் கம்பேரிசன், அவர் அறுபது கேமுக்கு அப்புறம் முப்பது ரன் ஆவரேஜ். ஆனா பத்து கேம்ல மூணு கேம் அடிச்சு கிழிச்சிடுறாரு, மூணு இன்னிங்ஸோ நாலு இன்னிங்ஸோ தொட்டு ஒத்திக்கிற மாதிரி. அதுக்குன்னே பர்சிஸ்ட் பண்ண, ஏன்னா ஆப்போனன்ட் போலர்ஸை டீப்லைட் பண்ண மாதிரி. கே எல் ராகுலும் டீப்லைட் பண்ணாரு, ஏன்னா ஆடி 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 விட்டு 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 எதிர் மாதிரி டீப்லைட் பண்ணுவாரு பேஷன்ஸை வச்சுட்டு.
ம்.
பட் ஆனா கன்சிஸ்டன்சி ஆவரேஜ்னு பாத்தீங்கன்னா நியர்லி டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்ல இருந்து சர்க்கியூட்ல இருக்காரு.
ம்.
டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்ல கருண் நாயர் ட்ரிபிள் ஹண்ட்ரட் அடிச்ச கேம் இவர் ஒன் நைன்டி நைன் அடிச்சிருக்காரு உங்களுக்கு சேப்பாக்ல டிசம்பர் சிக்ஸ்டீன்ல.
யா.
ஸோ நீங்க கான்டெக்ட்ல வர ஒன்பது வருஷமாவோ பத்து வருஷமா சர்க்கியூட்ல இருந்து இவ்வளவு மேட்ச் ஆடி இவ்வளவு எக்ஸ்பீரியன்ஸ் ஆள் ஃபிட்டா இருந்து கீனா இருந்து எல்லாம் இருந்து கூட ஆவரேஜ்னு பாத்தீங்கன்னா அவர் ரொம்ப சுமார் தான். அவர் பை ஸ்டாண்டர்ட்ஸ் அவரே தான் இதை ஃபர்ஸ்ட் அட்மிட் பண்ணுவார். இது நம்மளே சொல்ல வேணாம், அவருக்கே தெரியும் இது. ஸோ அந்த கான்டெக்ட்ல one more year later with so many people there, Ranji regulars ஃபெய்த்ஃபுல்ஸ்லாம் லட்சக்கணக்கில் ரன் அடிக்கிறவனுக்குலாம் ரிவார்ட் பண்ணுன்ற அந்த கான்டெக்ட்ல பாத்தீங்கன்னா maybe K L ராகுல் ஆல்சோ மைட் பேக் it அப்னு நினைக்கிறேன்.
ம்.
எனக்கு ஒரு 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 எண்ணம் இருக்குது, பண்ணுவாரா இல்லையான்னு தெரியல. Selectors must really take a real hard look. ஏன்னா நைன் டென் மந்த்ஸ் கிடையாது, ஒன் மோர் இயர் லேட்டர் என்ன ஓப்பனிங் ஸ்லாட் என்னன்றது தெரியல. ஸோ ஸ்லைட்லி டிபேட்டபிள் தான் அது, நல்ல கேள்வி தான், சரியான தலைவலி தான் அது கே எல் ராகுலோட future in test match cricket.
Okay sir. மூணாவது பிளேயர் நான் கேட்கிறேன் துருவ் ஜுரல், in at number four, in at four அவர் வந்துட்டு இருக்காரு. நேற்றைய இதுல மட்டும் என்னன்னா நைட் வாட்ச்மேனா குல்தீப் யாதவ் வந்து நம்மளால பார்த்தோம். அண்ட் துருவ் ஜுரலோட ஃபியூச்சர் என்னவா சார் இருக்கும்?
See, Dhruv ஜுரலை பத்தி நம்ம நிறைய பேசணும். ஆனா எட்டு இன்னிங்ஸ்ல நாலு நூறு, வெஸ்ட் இண்டீஸோட நூறு, சவுத் ஆப்பிரிக்காவோட ரெண்டு நூறு, எல்லா கேம்ல ஆஸ்திரேலியா ஏவோட ஒரு நூறு. ஸோ எல்லா இன்டர்நேஷனல் பிளேயர்ஸ் அடிச்சாரு. ஆனா கீப்பரா அப்போ ஆடின்னு இருக்காரு, அடிக்கிறாரு. இப்போ பந்த் வந்ததுக்கு அப்புறம் பியூர் பேட் ஆடுறாரு, நம்பர் ஃபோர் ஆடுறாரு. சிக்ஸ் ஆடுறதுன்றது வேற சேலஞ்ச், ஃபோர் ஆடுவேன். சிக்ஸ் ஆடுறச்சு நீங்க செகண்ட் நியூ பால் ஆட கேப்பபிலிட்டி இருக்கணும். பட் பை அண்ட் லார்ஜ் வந்து பாத்தீங்கன்னா ஸ்பின்னர்ஸ் நிறைய ஆடுவீங்க, பந்து ஓல்ட் ஆயிடும், ஃபார்ட்டி ஃபிஃப்டி ஓவர்ஸ்க்கு அப்புறம் பேட்டிங் பண்ணுவீங்க. செகண்ட் நியூ பால் ஆட கேப்பபிலிட்டி இருக்கணும், அது இருக்கு, செக்யூர் டிஃபென்ஸ் இருக்கு, டைட்டா ஆடுறாரு. பட் ஆனா இப்ப பியூர் பேட்டரா நம்பர் ஃபோர்ல போச்ச ஒன் ஆர் டூ டைம்ஸ் வந்து poor choice of shot execution and selection. First innings பாத்தீங்கன்னா பாடியில கிராம்ப் ஆன பால போய் புல் அடிக்க போய் ப்ரீ மெடிடேட்டடா ப்ரோக்ராம்ல அடிச்சு கிளப்பிட்டாரு மிடான் மேல. ஸோ ஒன் ஆர் டூ புவர் ஷாட்ஸ்னால அவருக்கு இருக்கிற ஏற்கனவே tiny bit low on confidence. First innings first test மேட்ச்ல ரெண்டு ஃபெயிலியருக்கு அப்புறம் இந்த மாதிரி புவர் ஷாட் ஆனீங்கன்னா உங்களை கான்பிடன்ஸ் எரோட் ஆயிடும். ஸோ அது சக்கம் ஆயிட்டார். ஸோ அவர் யங்கா இருக்கிறதுனால, வில்லிங் லேர்னரா இருக்கிறதுனால I think is going to be there and thereabouts தான். அவர் ஃபியூச்சர் is பந்த் இருக்கச்ச ஒரு பிளேயர் தான் ஆட போறாங்க.
ம்.
இவர் இனிமேல இருந்து பியூர் பேட்டர் ஆடுறதுன்றது ப்ராபப்ளி காலம் தான் பதில் சொல்லும்.
கடைசியா நான் கேட்க போற ஆள் வந்து is not a player but the coach. Gambhir வந்து is not fit to be a coach அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விமர்சனம் வருது. அவர் வந்து எந்த ஒரு ஒரு முறையான ஒரு கோச்சிங் லைசன்ஸ் எதுவும் எடுக்காத ஒரு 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 ஆளு. அவர் வந்து ஒரு மென்டாரா ஓகே ஃபைன், பட் ஆனா நீங்க ஆஸ் அ கோச் அவரை வந்து வைக்கிறது ரொம்ப ஒரு அநியாயமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு பல விமர்சனங்கள் வருது. அண்ட் கம்பீரோட ஃபியூச்சர் ஆஸ் அ கோச் எப்படி இருக்கும் பாக்குறீங்க சார் இந்தியன் cricket டீம்?
எல்லாரும் என்ன, எல்லாருக்கும் ஒரு ஒப்பீனியன் இருக்கும், அநியாயம்னு சொல்லலாம்.
ம்.
அவர் பாத்தீங்கன்னா நிறைய பேர் ஆங்கிரி பேர்டுன்ற எப்பவுமே கடுகடுன்னு இருக்காரு, சிரிக்க மாட்டாரு.
ம்.
பிரஸ் கான்ஃபரன்ஸ்ல கூட பாத்தீங்கன்னா பல்லுன்னு உயர மாதிரி இருக்கும். அவர் ஆன்சர்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா டேர்ஸா ஷார்ட்டா ஒரு மாதிரி நறுக்குன்னு பேசுற மாதிரி இருக்கும். ஒரு ஹியூமர் போன் இல்லையோ, ரிலாக்ஸ் பண்ண தெரியலையோன்ற மாதிரி.
ம்.
பட் யாரு அவர் அவர் பர்சனாலிட்டி அப்படி இருந்ததுனால தான் ஆஸ்திரேலியன்ஸோடையும் எல்லாரோடையும் இங்க ஹோம் கண்ட்ரி டபுள் ஹண்ட்ரட் என்ன, வேர்ல்ட் கப்ல வின் பண்றது என்ன, மேன் ஆஃப் the match என்ன, பெரிய அக்கேஷன்ல ஷைன் பண்ணி எல்லா ஃபார்மேட்லயும் பண்ணிருக்காரு.
ம்.
ஸோ அதே ஒரு பர்சனாலிட்டி சம்டைம்ஸ் அவருக்கு ஹெல்ப்ஃபுல்லாவும் இருக்கு.
ம்.
அது ஃபயர் மாதிரி, விராட் கோலி மாதிரி அவர் ஐஸ்ன்றது dhoni அந்த மாதிரி கேட்டகரி, ஒரு ஃபயர் மாதிரி ஒரு கேட்டகரி.
ம்.
சம்டைம்ஸ் நம்ம பேசுன மாதிரி கோச்சா இருக்கிறச்சு என்னன்னா, நீங்க பதினொன்னு பதினஞ்சு பேர்ட்டையும் பேசணும். எவன் ஆடலையோ, எவன் ஆடுறானோ, எவன் ரெட் ஹாட்டா இருக்கணும், சீனியரோ ஜூனியரோ எல்லாரையும் வந்து ஒரு மாதிரி ஆளுக்கு ஏத்த மாதிரி பேசி மோட்டிவேட் பண்ணி அவன் வந்து அவனோட வீக்னஸையும் சட்டிலா சொல்லி ஆளுக்கு ஏத்த மாதிரி பேசி அது பழகி இது பண்ணணும். ஸோ அது மென்டர்னு சொல்லலாம், கோச்சுன்னு சொல்லலாம்.
ம்.
பட் அவர் ரெக்கார்ட் ரொம்ப புவரா தான் இருக்கு.
ம்.
ஸோ அந்த கான்டெக்ட்ல பாத்தீங்கன்னா நியூசிலாண்டோட ஒரு அடி, இப்போ அஞ்சு டெஸ்ட் மேட்ச் ஏதோ அடி, மூணு டெஸ்ட் மேட்ச் வின் பண்ணி, ஆஸ்திரேலியால ஒரு கேம் பும்ரா கேப்டன்சி வின்னு பேர்த்ல, அப்புறம் இங்கிலாந்துல ரெண்டு கேம் வின்னு.
ம்.
ஸோ வின் பண்ணா இது கம்பீரோட கிரெடிட் போக போறது இல்லை. அதே மாதிரி உதப்பட்டாலும் கம்பீரோட டெபிட் இல்லை. நான் திரும்பி சொல்றேன், கேப்டனோட team, cricket team are run by captains தான். கம்பீருக்கே ப்ராபப்ளி இப்போ யாருக்கு தெரியுங்க, போன வாட்டி ஆஸ்திரேலியன் டூருக்கு அப்புறம் நீங்க பாத்தீங்கன்னா சாம்பியன்ஸ் அடிச்சதுக்கு அப்புறம் இங்கிலீஷ் டூருக்கு போனாரு, எல்லாம் நல்லா தானே போயிருந்தது.
ம்.
வெஸ்ட் இண்டீஸ் வந்தாங்க, அடிச்சோம், எல்லாம் நல்லா தானே போயிருந்தது.
ம்.
ஸோ இதுக்கப்புறம் நமக்கு என்ன இருக்குது, இதுக்கப்புறம் நம்ம வேர்ல்ட் கப் டி டுவெண்ட்டி இருக்குது, அவங்க பிகர் ட்ரீம் இது, huge year for T twenty.
ம்.
So I don't think Gambhir வந்து unless he calls it quits, I don't think he's going to be sacked or something.
ம். ம்.
I don't think so. அந்த மாதிரிலாம் பெரிய கால் ஒரு ஆங்கர்ல டெஃபினட்டா எடுக்க மாட்டாங்க. டஸ்ட்டை செட்டில் பண்ணி டெஃபினட்டா ஒரு இது ஒரு இன்கொயரி மாதிரி பண்ணுவாங்க.
ம்.
அகர்கர் எல்லாத்தையும் பேசுவாங்க. சீனியர் இந்த cricket அட்வைசரி கமிட்டின்னு இருக்கு பாருங்க, டெஃபினட்டா ஒரு மீட்டிங் ஷெட்யூல் பண்ணுவாங்க. இதெல்லாம் கொஞ்சம் சிம்மர் டவுன் ஆகி எமோஷன்ஸ்லாம் லெஸ் பாயிலிங்கா இருக்கச்ச டெஃபினட்டா பண்ணுவாங்க. So they will pick his brains. Bigger picture Gambhir பேசச்சு ஒரு பேட்ரியாட்டிக் ஒரு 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 மாதிரி அந்த மாதிரி சவுண்ட் பைட்ஸ் தான் வருது. ஸோ அதெல்லாம் யாரும் கொஸ்டின் பண்ண போறது இல்லை. ஒன்லி திங் ரிசல்ட்ஸ் இல்லாததுனால வெதர் கம்பீரால மூணு ஃபார்மேட்லயும் அவர் ஃபுல்லி ஸ்விட்ச் ஆனா இருக்க முடியுமா, இல்ல maybe different coaches for different formats வைக்க முடியுமா, யார் அவைலபிளா இருக்காங்க.
ம்.
ஸோ இதெல்லாம் வந்து டெஃபினட்டா ஒரு டிபேட் பண்ணி டிஸ்கஸ் பண்ணி தான் cricket போர்டு பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்கலாம்.
ம்.
ஏன்னா cricket அட்வைசரி கமிட்டின்னு ஒன்று இருக்குது, அதுல கங்குலி, சாஸ்திரி, பெரிய பெரிய ஜெயண்ட்ஸ், வெங்கட்ராகவன் முன்னாடி, ஸோ நாளைக்கு கும்ப்ளே கூட இருக்கலாம் அந்த கமிட்டியில, டெண்டுல்கர், விவிஎஸ் லக்ஷ்மன், டிராவிட், இந்த மாதிரி ஜெயண்ட்ஸ்லாம் இருக்காங்க. ஸோ அந்த கமிட்டியில யார் இருக்காங்களோ they will probably sit with the board president or whoever that is, powers that பியோட உட்காந்து தான் டிசைட் பண்ண.
ம்.
It's huge கால். எமோஷன்லயோ அதுலயோ ஒரு அவசரப்பட்டு எடுக்கக்கூடாது, because he's invested one year into the job. So அது வந்து வந்து they will probably study it க்ளோஸ்லின்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம். Okay sir. Thank you thank you so much sir. உங்களோட நேரத்துக்கும், உங்களோட கருத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.
நன்றி.
Okay sir.